மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாது ஒரு வைத்தியரா, ஆனா நான் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையின் சனத்தொகை 2,25,000.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கர்மம் இந்த வீடியோ அநேகமானாக்கள் பார்த்திருப்பீங்க. அதாவது படித்தவர்களும் இளைஞர்களும் அரசியலுக்கு வந்தால் நாட்டுக்கு ஏதேனும் ஒரு நல்லது செய்வார்கள் என்றது எங்களுடைய ஒரு திண்ணம். அந்த கர்மத்தை ஏன் நாங்கள் அப்படி நினைச்சோமோ எனக்கு தெரியாது. ஸோ அப்படி கொத்த நிலையில் இன்றைக்கு பார்த்தோம்னா குழந்தைகள் மாதிரி, குழந்தை பிள்ளைகள் மாதிரி பட்டப்பேர்களும், அடுத்தது நீ இப்போ சின்ன வயதில் பட்டியல்கிட்ட அடி வாங்கி என்றும், நீ நாய் கடிக்க நாயை பிடிக்க சொல்லி வில் போட்ட நீ என்றும், அப்படி மாறி மாறி கேவலமாக உங்களோட பிரைவேட் விஷயங்களை வந்து கதைக்க, மக்களுக்காக கதைக்க வேண்டிய இடத்திலையும் அந்த நேரத்தையும் வேஸ்ட் அடிக்கிறது உங்களுக்கு தெரியலையா என்று என்னால் கேட்க தோன்றும். நான் இன்னும் ஒன்றே சொல்லலாம், ஆனால் சொல்லக்கூடாதுன்ற நாகரிகம் கருதி. ஸோ அதை முதல் நீங்கள் செய்ய வேணுமென்றதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். யாழ்ப்பாணத்தில் நீங்கள் இரண்டு பேரும் ஒரு ஆணியும் புடுங்கையில் என்றதும் எங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ கத்தி கொண்டு மட்டும்தான் இருக்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை பற்றி கதைக்கிறீங்க குறை. ஆனால் குறை கதைக்கிறதை விட நீங்கள் இரண்டு பேரும் தமிழர்கள், இரண்டு பேரும் சேர்ந்து சிங்களவர்கிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம் அல்ல நிரந்தர சுதந்திரம், நிரந்தர வாழ்க்கை கிடைக்க நீங்கள் போராட வேண்டிய நீங்கள், ஆனால் சிங்கள அரசு உங்கள் ரெண்டு பேரையும் அடிவிட விட்டுட்டு அங்கே கொழும்பில் நிம்மதியாக தங்கண்ட வேலையில பார்த்து கொண்டிருக்கு. அதாவது எப்பயாவது நீங்கள் யாழ்ப்பாணத்தை போய் பார்த்தீங்கன்னா, ஒரு சராசரி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் அதே பழைய ரோட்டு, இன்றைக்கும் அதே ஒரு ஒரு சிக்னல் லைட் இல்லை, இல்லாட்டி ஒரு பெரிய பெரிய பில்டிங்குகள் இல்லை. ஏன் ஒரு டூரிஸ்ட் கூட அங்கே உங்களால் அதாவது வர வச்சு அங்கே காட்டுறதுக்கு ஒரு பெரிய இடங்களும் இல்லை. ஸோ அந்த டூரிஸ்ட் வந்து பார்க்குறதுக்கு கூட அங்கே ஒரு இடம் கூட அங்கே நீங்கள் உருவாக்கவில்லை. ஸோ அப்படி கொத்த ஒரு ஆணையும் பிடுங்காத நீங்கள் உங்களுக்குள்ளே அடிபட்டு கொண்டிருக்கிறீங்க. அதாவது கருத்துக்கள் கட்டாயம் பரிமாற வேணும், நல்ல ஆரோக்கியமான கருத்துக்கள். அந்த கருத்துக்களுக்கு நீங்கள் கருத்தால் பதில் சொல்ல வேணும், ஆரோக்கியமான கருத்துக்கள். உங்களோட பிரைவேட் கதைகளை இதில் கதைக்கப்படாது. ஏன்னா உங்களை மக்கள் அனுப்பினது அவ்வளவு அந்த நேரத்தை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரியாத காரணம் நீங்கள் பிரைவேட் கதைகளை காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. அதாவது கருத்து சொன்னால் கருத்துக்கு கருத்து சொல்லணும். அதை விட அந்த சபையில் இருந்து நாங்கள் கருத்துக்களை சொல்ல பழக வேணும். ஸோ அந்த கருத்துக்கள் சொல்ல தெரியாத அமைச்சர்மார்களே, உங்களை நான் என்னென்று சொல்கிறேன்னு தெரியலை. அதாவது உலகத்தை பார்த்தாவது திருந்துங்க. இன்னும் ஒரு 5 வருடத்தில் இங்கிலாந்துல இருந்து அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு ஒரு மணி தியானம் போதுமென்று சொல்கிறார்கள். அதாவது பிஸ்டோல் ரயில் ஒரு சூட்டில் அங்கே போய் ஒரு மணி தியானத்தில் அந்த அந்த புல்லட் போய் அங்கே விழப்போகுது, அதுக்குள்ளே ஆக்கள் ஏறி போகுது. ஸோ அப்படி கொத்த நிலையில் இந்த நாடுகள் யோசிச்சு கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்கள் இன்னும் பல்லு பிடுங்கி கொண்டிருக்கிறீங்க, பல்லு தீட்டி கொண்டிருக்கிறீங்க, கேவலமாக பட்டப்பேர்களை சொல்லி காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. தயவு செய்து இதில் இருந்து டைமை வேஸ்ட் பண்ணுறதை விட அந்த யாழ்ப்பாணத்து பப்ளிக் டாய்லெட், அந்த வஸ்கோட்டில் இருக்கிற டாய்லெட், நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டேன், அதை போய் கழுவினீங்கன்னா கூட உண்மையாக சொல்ல போனால் அருமையாக இருக்கும். அதை முதல்ல க்ளீன் பண்ணுங்கள். அதை க்ளீன் பண்ணால் தான் இன்னும் அங்கே டூரிஸ்ட் வரும். அதாவது இப்படி ஒரு டாய்லெட் இருக்கக்கூடாது, ஒழுங்கான டாய்லெட் இருக்கணும். டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஓடி போய் அதையாவது செய்யுங்க. நன்றி, வணக்கம்.